Thirumurugan gandhi கடந்த மூன்று வார காலமாக சிறையிலிருந்து வெளியில வந்த பாதிப்புலேருந்து இன்னும் மீள முடியாமல் அதற்கான தொடர் சிகிச்சையில Thirumurugan gandhi இருந்திருக்கார். நீதிபதி தீர்ப்பு கொடுத்த பிறகும் ஏன் மருத்துவ பரிசோதனைக்கு அவரை கூட்டிச் செல்லவில்லை? என்னுடைய உணவில் ஏதோ கலந்திருக்கிறார்கள் என்ற ஐயத்தை அவர் வெளிப்படுத்தினார். அவர் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்காக போராடி சிறை சென்று மீண்டு வந்திருக்கூடிய வேல்முருகனும் இதே பிரச்சனையால் தான் நலிவுற்று இதே குடல். காவல்துறை அரசு மூலம் திருமுருகனையோ இது மாதிரி செயற்பாட்டாளரையோ முடக்க வேண்டும் என்ற தன்மையில்தான் உடல் கூறுகளை பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில்தான் உணவில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற அச்சத்தை திருமுருகன் வெளிப்படுத்தியிருக்கிறார். நாங்கள் நேரடியாக சிறைக்கு அச்சப்படவில்லை, நேரடியாக எங்களை வழக்கு போட்டுங்க, நாங்கள் சந்திச்சிரோம். ஆனால் மறைமுகமாக இந்த உணவுல கலந்து கொடுக்கிறது, உன் பொண்டாட்டியை கொன்றுவேன், உன் குழந்தையை வந்து எதனா பண்ருவோம், இந்த மறைமுகமாக அச்சுறுத்தல் என்பது அது ஜனநாயக வழி கிடையாது. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை ஒரு பொத்தானை அமுக்கிவிட்டால் எல்லாமே ஆட்சி மாறிடும் என்ற பொய்யான நம்பிக்கையை நாங்கள் தமிழக மக்கள் மீது நிறுவ நாங்கள் விருப்பப்படவில்லை.
Thirumurugan gandhi யின் உடல்நிலை மோசமாக இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளதே, அது உண்மையா?
அனைவருக்கும் வணக்கம். Thirumurugan gandhi கடந்த மூன்று வார காலமாக சிறையிலிருந்து வெளியில வந்த பாதிப்புலேருந்து இன்னும் மீள முடியாமல் அதற்கான தொடர் சிகிச்சையில Thirumurugan gandhi இருந்திருக்கார். குறிப்பாக குடல், கல்லீரல், சிறுநீரகத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, உணவு உட்கொள்ள முடியல. அதற்காக தொடர் சிகிச்சையில அவர் இருக்கார் மூணு வாரமாக காலமாக. இது ஏதோ இப்போ வந்த பிரச்சனையாக நாங்கள் பார்க்கவில்லை. பதிமூணு உயிர்கள் தூத்துக்குடியில கொலை செய்யப்பட்டதற்காக ஐநா சபையில பேசிவிட்டு திரும்பி வரக்கூடிய வழியில அவர் கைது செய்யப்பட்டார் இந்தியாவில் பெங்களூர்ல. அப்போ வேலூர் சிறையில தனிமை சிறையில அடைக்கப்பட்டிருந்தார். குறிப்பா அந்த ஐம்பத்தஞ்சு நாட்கள் தனிமை சிறையில யாரையும் பார்க்க அவர்கள் அனுமதிக்கவில்லை, வழியிலையும் இவரை நடமாட விடலை. ஐம்பத்தைந்து நாட்களும் காவல்துறை சார்ந்த ஏதோ ஒரு அதிகாரி தான் அவருக்கு உணவை வந்து அவருடைய அறையில கொடுத்துருக்குறாங்க. இவர் வெளியில போயிட்டு உணவை வாங்கலை. அப்போ அந்த உணவை உட்கொள்ளும் போதே பல நேரத்தில் சந்தேகத்தை அங்கே எழுப்பியிருக்கிறார். காரணம், அங்கே ஒரு டிட்டர்ஜென்ட் ஸ்மெல்லு வந்ததா அவர் பத்திரிகையாளரிடம் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நீதிபதியிடம் கொண்டு செல்லும் போது இரண்டு முறை இதனால் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு வயிற்றுப்போக்கு இருக்கு, தொடர்ச்சியாக உடல் நலிவிட்டு இருக்குது, கண் பார்வை மங்களா தெரியுது, எனக்கு வந்து மருத்துவ பரிசோதனை கொடுக்க வேண்டும்னு இரண்டு முறை நீதிபதியிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு முறையும் நீதிபதி இவரை மருத்துவ பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. எங்களுக்கு சந்தேகம் எது எங்க வருதுன்னா, நீதிபதி தீர்ப்பு கொடுத்த பிறகும் ஏன் மருத்துவ பரிசோதனைக்கு அவரை கூட்டி செல்லவில்லை? முதல்.
இரண்டாவது என்பது உள்ளுக்குள்ளேயே சிறைக்குள்ளேயே மருத்துவர்கள் இவர் போயிட்டு அணுகும்போது சரியாக எங்களுக்கு அவர்கள் வந்து உதவி அளிக்கவில்லை. மூன்றாவது, அன்னைக்கு எதேச்சையாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது உள்ள நடந்து அவருடைய அறையில நடந்து கொண்டிருக்கும் போது மயங்கி விழுந்த பிறகுதான் அங்க ஒரு காவலர் வந்து தோல்ல தூக்கி கொண்டு சிறையில் இருக்கக்கூடிய மருத்துவரிடம் கூட்டு போகும்போது உடல் நலிவுற்றிருந்த காரணத்தால் தான் வெளியிலேயே கொண்டு வந்து வேலூர்ல உங்களுக்கு தெரியும், விடுதலையாவதற்கு முன்னாடி அடுக்கம்பாறையில் கூடிய மருத்துவமனையிலே ஏழு நாட்கள் மேலாக சிகிச்சையில் இருந்தார். அப்போ அந்த மருத்துவர்கள் சொன்னதும் குடல் முழுவதும் வெந்திருக்குது, இது உணவுல தான் வந்து ஏதோ தவறு நடந்திருக்கு. அப்போ நாங்கள் எந்த ஐயத்தை தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருந்தோமோ அதே ஐயம்தான் அந்த அது வந்து கவர்மெண்டோடைய ஹாஸ்பிட்டல், பிரைவேட்டு கிடையாது, அரசு நடத்தக்கூடிய ஆஸ் மருத்துவமனை. அதில் அவர்கள் அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். உடனடியாக விடுதலை ஆன பிறகு பிறகும் ரெண்டு வார காலமாக இங்க சென்னையில் இருக்கக்கூடிய அஸ்வினி சவுந்தர மருத்துவமனையில இருந்தார். அது வெளியில வந்து பத்திரிகையாளரை சந்தித்த போதோ என்னுடைய உணவில் ஏதோ கலந்திருக்கிறார்கள் என்ற ஐயத்தை அவர் வெளிப்படுத்தினார். அவர் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்காக போராடி சிறை சென்று மீண்டு வந்திருக்கூடிய வேல்முருகனும் இதே பிரச்சனையால் தான் நலிவுற்று இதே குடல், சிறுநீரகம், கல்லீரல், கண் பார்வை மங்கலாக தெரிகிறது. இதே பிரச்சனைக்கு தான் அவரும் வந்து கா மருத்துவமனை காவல் காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, பீம் ஆர்மியை சேர்ந்த ராவணன் என்ற தோழரும் சிறைக்கு சென்று பிறகு வந்த உடனே தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ம மணிப்பூரை சேர்ந்த பத்திரிகையாளரும் அதே விடயத்தான் சொல்லும்போது அரசுக்கு எதிராக போராடக்கூடியவர்களை, கொள்கை முடிவுகளை கேள்வி கேட்கக்கூடியவர்களை அரசு ஜனநாயக வழியில் எதிர்கொள்ளாமல் மறைமுகமாக உணவில் ஏதோ கலந்தோ சட்டத்துக்கு புறம்பாக பொய் வழக்குகளை போட்டு சிறையில் அடைப்பதுதான் அவர்களுடைய கூறுகளாக இருக்குது. இதுல நாங்க ஒண்ணு கேட்க விருப்பப்படுகிறோம். ஒருவரை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு முன்னாடி மருத்துவமனையில பரிசோதனை செய்வாங்க. குறிப்பா ப்ரெஷர் எவ்வளோ இருக்கு, சுகர் எவ்வளோ இருக்கு, உங்கள் உடல் எதனா பிரச்சனையான்ட்டு. நாங்கள் உள்ள போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தானே சொல்லிட்டு உள்ள போனோம். அப்படி ஒருவேளை சிக்கல் எங்களுக்கு இருந்திருந்தால் முன்கூட்டியே எங்களை மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா ஐம்பத்தைந்து நாட்கள் கழித்து வெளியில வரும்போதும் உள்ள உங்களுடைய கஸ்டடியில தான் இருக்கிறோம். கா ஒரு ஒரு கைது செய்யப்பட்ட நபருக்கு ஏதேனும் ஆச்சுனால் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி தான் பொறுப்பு, சூப்பரிண்டென்டன்ட் தான் பொறுப்பு, அரசு தான் பொறுப்பு. அதுவும் Thirumurugan gandhi போல சமூக செயற்பாட்டாளர், ஐநா சபையில் பேசியவர், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்ல அறிமுகம் ஆன நபருக்கு வெளியில வரும்போது உடல் சிக்கல் ஏற்படுகிறது என்றால் அதற்கு சிறைக்கு முன்னாடி போகும்போது எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. அப்ப அந்த ஐம்பத்தைந்து நாட்கள் தான் ஏதோ ஆயிருக்கிறது. வேல்முருகனுக்கும் என்எஸ்ஏ சட்டம் மூலம் அவர் உள்ள இருந்தது போதும் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல தேச துரோக வழக்குல அவருக்கும் ஐ ஒரு மாத காலம் சிறையில் இருந்த பிறகுதான் இந்த சிக்கல் வரும்போது காவல்துறை அரசு மூலம் திருமுருகனையோ இது மாதிரி செயற்பாட்டாளரையோ முடக்க வேண்டும் என்ற தன்மையில்தான் உடல் கூறுகளை பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில்தான் உணவில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற அச்சத்தை திருமுருகன் வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மருத்துவர்களும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இது உணவு மூலமாக தான் ஏதோ உங்களுக்கு வந்து உடல்ல இவ்வளவு பிரச்சனைன்றது. அப்போ இதையும் மீறி தான் விடுதலையான பிறகும் ட்ரீட்மெண்ட்ல இருந்த பிறகும் தான் நாங்கள் பல்வேறு போராட்டங்கள் தமிழ்நாட்டில் திருமுருகன் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் பங்கு பெற்றிருக்கிறார், போராட்டங்கள் பங்கு பெற்றிருக்கிறோம், முற்றுகை போராட்டம் நடத்திருக்கோம், பல்வேறு பேட்டிகள் நாங்கள் கொடுத்திருக்கோம். தொடர் சிகிச்சையிலும் அந்த காலகட்டத்திலும் இருந்தோம் நாங்கள். ஏன்னா க திடீர்னு ரெண்டு நாள் வந்து அவருக்கு முடியாமல் போவோம், மூணு நாள் முடியாமல் போவோம், திரும்பவும் நாங்கள் மருத்துவமனையில் போயிட்டு அவருக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு திரும்ப அவர் வெளியில வந்து பேசுவார். ஆனால் இந்த முறை என்பது அந்த கடைசியாக அவருடைய பேட்டி நீங்கள் பார்த்தீர்களானால் சிகிச்சைக்கு முன்னாடி அந்த போலியாக இந்திய இராணுவம் வந்து முன்னூத்தி ஐம்பது பேரை கொன்னுட்டாங்க பயங்கரவாதிகள் என்பதுதான் போ அது ஒரு போலியானது என்பது இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இன்டர்நேஷனல் பத்திரிகையும் இது பொய் தான் சொல்லி இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக இவருடைய கேள்விகளும் மே பதினேழு இயக்கத்துடைய செயல்பாடுகள் இருக்கிறதுனால் இவர்களை அரசு ஜனநாயக வழியில் எதிர்கொள்ளாமல் மறைமுகமாக வழியில் எதிர்கொள்ள திட்டமிட்டிருந்தது. அதில் ஒரு புள்ளியாக தான் அவர் உடல் நலிவுற்றிருக்கிறார், தொடர் சிகிச்சையில் இருக்கிறார் கடந்த மூன்று வாரமாக. எனக்கு தெரிந்த தகவல் என்பது இன்னொரு ஒரு வார காலத்தில் நாலு ஐந்து நாட்களில் வெளியே வந்து மீண்டும் அரசியலோட செயல்பாட்டில் இருப்பார். ஆனால் இதே நேரத்தில் அவர் மீது கடந்த மூன்று நாலு நாட்கள் மட்டும் ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்து வழக்குகளும் தமிழினத்திற்காகவும் தமிழ் வாழ்வுரிமைக்காகவும் போராடியது. இரண்டு குறிப்பாக வந்து காவேரி விஷயத்துக்காக போராடினதுடைய வழக்கு, ஒன்று சிறுமி ராஜலட்சுமி கொலை வழக்காக போராடிய வழக்கு, ஒன்று வந்து ஆஹ் இப்போ மோடி அரசு இராணுவத்தை த கொச்சைப்படுத்துகிறது, முன்னூத்தம்பது தீவிரவாதிகளை பலி கொள்ளவில்லை என்ற உண்மையை அம்பலப்படுத்தியதற்கு, ஐந்தாவது மிக முக்கியமாக முகிலன் எங்கே என்ற ஜனநாயக ரீதியில் போரா போராடிய காரணத்தால் எங்கள் மீது வழக்கு. இன்று சிகிச்சையில் இருக்கக்கூடிய தோழர் Thirumurugan gandhi எங்களுக்கு இருக்கக்கூடிய செய்தி வந்தக்கூடிய செய்தி மீண்டும் சிகிச்சை முடி வெளியே வந்தவுடன் இந்த மோடி அரசுக்கு எதிராக தன்னுடைய முழக்கத்தை வைப்பார், எதிராக பிரச்சாரம் செய்வார் என்ற அடிப்படையில் பாஜகவுடைய அதிமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக மீண்டும் காவல்துறை பொய்யான வழக்குகளை போட்டு அவரை கைது செய்யும் என்று எங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது.
மக்களுக்காக போராடக்கூடியவர்களில் முகிலன் காணாமல் ஆக்கப்பட்டு விட்டார். Thirumurugan gandhi, வேல்முருகன் ஆகியோருக்கு உணவில் ஏதோ ஒன்றை கலந்து கொடுத்து உடல் நலம் கெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் களத்தில் நிற்கும் சமூக போராளிகளை காப்பாற்ற ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தணும்னு சிலர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே.
கண்டிப்பாக சமூக போராளிகளை காக்க வேண்டியது அந்தந்த இயக்கங்களையோ அவர்களுடைய நண்பர்களுடைய கடமை மட்டும் அடையாது, இந்த சமூகத்திற்காக போராடிய அத்தனை மக்களுடைய கடமையாக பார்க்கிறோம். ஏதோ திருமுருகன் காந்தியோ வேல்முருகனோ முகிலனோ தனிப்பட்ட விஷயத்துக்காக போராடவில்லை. இங்கிருந்து தமிழுடைய வாழ்வுரிமை பிரச்சனை, தமிழ் ஈழம், தமிழ் மொழி, பண்பாடு கூறுகளுக்காக எந்த ஒரு சமரசம் செய்யாமல் இந்த மூன்று தோழர்களும், இவர்களை தாண்டியும் தமிழ்நாட்டிலே போராளிகள் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருமே தமிழ் சமூகத்துக்காக நின்றவர்கள். முகிலன் எங்கே என்று கூட்டமைப்பு கட்டமைத்து தான் தொடர்ச்சியாக அவர்கள் தேடலிருந்து பத்திரிகையாளர் சந்திப்பிலிருந்து நேற்று கூட பத்திரிகையாளர் சந்திப்பை தோழமைகள் அத்தனை பேரும் செய்திருக்கிறார்கள். முகில தோழர் வேல்முருகன் உடல் நலிவுற்றிருந்த போதும் அத்தனை சமூக இயக்கங்களும் தலைவர்களும் போய் சந்தித்திருக்கிறார்கள். அதே மாதிரி திருமுருகன் இன்னைக்கு பாதிப்பு உள்ளாகின பிறகு எண்ணற்ற தலைமைகள் தனிப்பட்ட முறையில அழைப்பு கொடுத்து கேட்கிறார்கள், மக்களும் கேட்கிறார்கள். இவர்களை இந்த வளையத்திலிருந்து அரசிடம் ஜனநாயக அற்ற வழிகள், நாங்கள் நேரடியாக சிறைக்கு அச்சப்படவில்லை, நேரடியாக எங்களை வழக்கு போட்டுங்க, நாங்கள் சந்திச்சிரோம். ஆனால் மறைமுகமாக இந்த உணவுல கலந்து கொடுக்கிறது, உன் பொண்டாட்டியை கொன்றுவேன், உன் குழந்தையை வந்து எதனா பண்ருவோம், இந்த மறைமுகமாக அச்சுறுத்தல் என்பது அது ஜனநாயக வழி கிடையாது. ஆனால் ஆர்எஸ்எஸ் உடைய பிறப்பிடம் என்பது வன்முறை தான். ஏன்னா காந்தியை கொன்ன கட்சி அதெல்லாம், காந்தி கொன்ன இயக்கம். அப்போ காந்தியை நேரடியாக கொலை செய்யும் போது அந்த நபர் என்பது கையில இஸ்லாமியர் பேரை பச்சை கொடுத்திருந்தாரெல்லாம் அத்தனை பேருக்குமே தெரியும். அதனால் எப்படி ஆங்கிலேயர்கள் தமிழர்களை கைப்பற்றும் போது புறமுதுகு வழியாக வந்தார்களோ அதே போலதான் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இந்த ஜனநாயகம் போராடக்கூடிய போராளிகளை, இந்த மக்களை, இங்க இருக்கக்கூடிய நபர்களை நேரடியாக எதிர்கொள்ள முடியாமல் மறைமுகமாக வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக கடந்த ஆண்டு மார்ச் வரை ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் இந்தியாவில் அறுபத்தெட்டு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் செயற்பாட்டாளர்கள் மீது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கல்புரிக்கிலிருந்து கௌரி லங்கேஸ்வருக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்துத்துவ ஆதரவு அமைப்புகள் மூலம். அப்ப தொடர்ச்சியாக இவர்கள் பல்வேறு மாநிலத்தில் இப்படிதான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் இங்கே மனநிலை இருப்பதனால் அது நேரடியாக செய்ய முடியாத காரணத்தால், நேரடியாக திராணி மோடி அரசுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எங்களை எதிர்கொள்ள முடியாத காரணத்தினால் இவர்கள் இந்த உணவு வாயிலாக பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். எந்த காலகட்டத்திலும் மே பதினேழுக்கமோ Thirumurugan gandhi யோ இதற்கு அச்சப்பட போவதில்லை. ஒரு காலமும் மே பதினேழுக்கத்துடைய தோழர்கள் கண்களில் நீங்கள் அச்சத்தை பார்க்க முடியாது. ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்த்தும், பாசிஸ்டுகளை எதிர்த்தும், பார்ப்பனிய கட்டமைப்பை எதிர்த்தும், பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிர்த்தும் எங்களுடைய போராட்டம் திருமுருகன் ஜெயிலில் இருந்தாலும் சரி, திருமுருகன் வெளியில் இருந்தாலும் சரி, இந்த இயக்கம் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துடன் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கும்.
மே பதினேழு இயக்கம் இயக்க அரசியலை விடுத்து நேரடியாக ஓட்டு அரசியலுக்கு வரணும்னு அரசியலை உற்று நோக்கும் சில இளைஞர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களே.
நாங்கள் தெளிவாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சொல்லப்பட கூறு என்பது, இன்றைய காலத்துக்கு தேவை என்பது ஒரு அரசியல் கட்சியை விட அரசியல் இயக்கமுடைய தேவை என்பது அதிகமாக தேவை என்பது நாங்கள் நம்புகிறோம். காரணம் என்பது அரசியலுடைய பயிற்சி இல்லாமல், அரசியலை தெரிந்து கொள்ளாமல் ஓட்டரசியல் மூலம் மாற்ற முடியும் என்பது எந்த அளவு சாத்தியம் என்பது எங்களுக்கு தெரியல. காரணம், ஒரு ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை ஒரு பொத்தானை அமுக்கிவிட்டால் எல்லாமே ஆட்சி மாறிடும் என்ற பொய்யான நம்பிக்கையை நாங்கள் தமிழக மக்கள் மீது நிறுவ நாங்கள் விருப்பப்படவில்லை. காரணம் என்பது அதை தான் நாங்கள் திரும்ப சொல்றோம், வெறும் ஓட்டு போட்டா மட்டும் எல்லாம் மாறிடாது. நாங்கள் மாணவர் அமைப்பு உள்ள இருக்கக்கூடிய தேர்தலை எதிர்க்கிறோமா? இல்லையே. தொழிற்சங்க மத்தியில் நடக்கக்கூடிய தேர்தலை எதிர்க்கிறோமா? இல்லையே. ஆசிரியர்களுடைய அவங்களுடைய வங்கியிலுடைய மேலாளர்கள் ஊழியர்கள் நடத்தக்கூடிய தேர்தலை எதிர்க்கிறோமா? இல்லை. நாங்கள் இந்திய தேசிய அரசியலமைப்பு சட்டத்தால் நடைபெறக்கூடிய அந்த தேர்தல் முறையை நாங்கள் எதிர்க்கிறோம். இது பார்ப்பனியத்துக்கும் பணநாயகத்துக்கும் தேசிய உரிமை அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கே ஒழிய தேசிய உரிமை பேசுறவருக்கும் வாழ்வுரிமை பேசுறவருக்கும் நல்லவர்களுக்கும் இங்கும் இடமில்லை. காரணம் என்பது சட்டம் அதற்கு வழிவகுக்கவில்லை. எடுத்துக்காட்டு, நீங்க நீட்டு ஏழரை கோடி பேர் தீர்மானம் போட்டு தானே அனுப்பிச்சாங்க. ஈழத்துக்கு பொது வாக்கெடுப்பு நடைபெற வேண்டும் தானே அனுப்பிச்சாங்க ச தமிழ்நாடு சட்டசபையிலேருந்து இங்க இருக்கக்கூடிய டெல்லி கவர்மெண்ட்டுக்கு. எழுவர் விடுதலை என்பது ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒருமனமாக நிறைவேற்றப்பட்டு தமிழ்நாடு மக்களும் ஏற்றுக்கொண்டு அனுப்பு தானே. தமிழ்நாடு அம முதலமைச்சரை விட அதிகாரம் நிரம்பியது தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானத்துக்கு. இன்னைக்கு டெல்லி அதற்கு தீர்ப்பு கொடுத்து விட்டதா? ஆக பல்வேறு கேள்விகள் இங்கு இருக்கிறது. எங்களுடைய நோக்கம் என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு விவாத பொருளாக அரசியலை ஆக்காமல், கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்க கற்றுக்கொள்ளாமல், அதாவது கத்துத்தராம நீங்க வேற ஒரு வழியை நோக்கி வெறும் அரசியல் மட்டும் மாற்று மாற்றுனா இன்னைக்கு நல்ல கண்ணை விட தமிழ்நாட்டில் யார் நல்லவர்? நல்ல கண்ணுக்கு இந்த மக்கள் ஓட்டு போட்டு விட்டுருவார்களா? நல்ல கண்ணை ஜெயிக்க வச்சிருவாங்களா? முதல் அரசியலுடைய நோக்கமும் பயிற்சியும் தேவை. அதை நாங்கள் ஆழ் ஆணித்தரமாக நம்புறோம். பெரியார் செய்த அரசியல் கடந்த நாற்பது ஆண்டு காலம் இங்கு தொய்வில் இருக்கிறது. அது மீண்டும் நிலைநிறுத்தி அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடிய தோழமைகளும் இளைஞர்களும் உருவாக்க வேண்டிய கட்டமைப்பில் நாங்கள் இருக்கிறோம். ஒரு இயக்கம் ஒரு நோக்கத்துடன் தான் செயல்பட முடியும். மே பதினேழுக்கும் அரசியல் கேள்வி, அரசியல் கட்டமைப்பை, அரசு அதிகார கட்டமைப்பை கேள்வி கேட்கக்கூடிய அமைப்பாக மாறும். எப்படி பெரியார் அரசுகளை கையாண்டாரோ அதே போல மே பதினேழுக்கமும் அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை கையாளும்.
வன்னிய சமூகத்தை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அவர்களை முட்டாளாக்க முயற்சி செய்து முயற்சி செய்தில்லை, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு கதை. அவர் அடகு வைத்து, வன்னிய சமூகத்தை அடகு வைத்து இன்றைக்கு ராமதாஸ் பிஜேபி கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார், அதிமுக கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார். கூடவே கிருஷ்ணசாமி அழைத்து கொண்டு தேவேந்திரகுல வெள்ளாளர்களை அழைத்து சென்று செல்கிறார்கள். அதே மாதிரி தேவேந்திரகுல வெள்ளாளரிலிருந்து ஜான் பாண்டியனை அழைத்துக் கொண்டார்கள்.